வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம 2024-25 கல்வியாண்டில் 1 முதல் 9 வரையிலான ஆண்டு தேர்வு, ஆண்டு இறுதித் தேர்வு அல்லது மூன்றாம் பருவத் தேர்வு, அந்த தேர்வினுடைய கால அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதையே இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? இணைப்பில் இது வந்து 1 முதல் 5 வரையிலான வகுப்புகளுக்கான கால அட்டவணை. நான்காம் வகுப்புக்கு வந்து 9ஆம் தேதி துவங்குது தமிழ் 4:05க்கு. அடுத்து 11ஆம் தேதி இங்கிலீஷ் வருது. அடுத்து வந்து 15ஆம் தேதி தான் 1, 2, 3 வகுப்புகளுக்கான தேர்வுகள் துவங்கும். அது 15ஆம் தேதி தமிழ், இங்கே வந்து 4:05க்கு கணிதம். இந்த மாதிரியே கடைசி தேர்வு என்றைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா 21/4. 1, 2, 3 வகுப்புகளுக்கு கணிதம், 4, 5 வகுப்புகளுக்கு சமூக அறிவியல். அதே மாதிரி 6, 7, 8, 9 வகுப்புகளுக்கான அட்டவணை 8ஆம் தேதியே துவங்குது உங்களுக்கு. சரிங்களா? 8ஆம் தேதி 6, 7, 8, 9 வகுப்புகளுக்கான தேர்வு அட்டவணை. 9, 8, 9 அடுத்தடுத்த நாள் நடக்குது. அடுத்து கணிதத்திற்கு வந்து கிட்டத்தட்ட 5-6 நாட்கள் விடுமுறை. 16ஆம் தேதி தான் கணிதம். அதற்கப்புறம் 17ஆம் தேதி ஆப்ஷனல் லாங்குவேஜ், 21ஆம் தேதி அறிவியல், 22 பிஇடி ஃபிசிக்கல் எஜுகேஷன், அடுத்து 23ஆம் தேதி சமூக அறிவியல், 24ஆம் தேதி சில வகுப்புகளுக்கு சமூக அறிவியல். சரிங்களா? இந்த தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இதை பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி மாணவர்களை தயார்படுத்திக் கொள்ள ஆசிரியர்களும் மாணவர்கள் தயாராகவும் இன்னும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.